emperor fish என அறியப்படக்கூடிய vilameen சுவையோடு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது. இது இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடல் பகுதிகளில் அதிகமாக வளரக்கூடியது. நூறு கிராம் விளமீன்ல நூறு கலோரிகள் காணப்படுது. பதினான்குல இருந்து இருபத்தி நான்கு கிராம் புரதம் காணப்படுது. ரெண்டு புள்ளி ஏழு ஆறு கிராம் வரைக்கும் கொழுப்பு சத்து இருக்கிறது. நிறைவுற்ற கொழுப்பு ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து கிராம் உள்ளது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நானூற்றி இருபது மில்லி கிராம் உள்ளது. கார்போஹைட்ரேட் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கிராம் உள்ளது. சோடியம் ஏழு புள்ளி ரெண்டு மில்லி கிராம் உள்ளது. பொட்டாசியம் நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லிகிராம் உள்ளது. பாஸ்பரஸ் பதிமூன்று மில்லிகிராம் உள்ளது. கால்சியம் பதினேழு மில்லிகிராம் உள்ளது. இரும்பு சத்து நான்கு மில்லிகிராம் உள்ளது. செலினியம் நாற்பத்தி ஒன்பது மைக்ரோகிராம் உள்ளது. அதிக புரதம் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ள இந்த vilameen இதய ஆரோக்கியத்திற்கும் தசை வளர்ச்சிக்கும் மூளை செயல்பாட்டிற்கும் முக்கியமானது. விளமீனில் இருக்கக்கூடிய உயர்தர புரத உள்ளடக்கம் தசைகளை வேகமாக உருவாக்குவதற்கும் பலவீனமான தசைகளை சரி செய்வதற்கும் நொதிகள் மற்றும் ஹார்மோன்களை உற்பத்தி செய்வதற்கும் ஒட்டுமொத்த உடல் செயல்பாட்டை பராமரிப்பதற்கும் இந்த புரதம் முக்கியமானது. நிறைவுற்ற கொழுப்பு அதிகம் இருக்கக்கூடிய இறைச்சிகளைப் போலல்லாமல் இந்த vilameen ஆரோக்கியமான புரதத்தை கொடுக்கிறது. இதனால வயதான பெரியவர்களுக்கும் சிறிய குழந்தைகளுக்கும் எளிதில் ஜீரணமாகும். உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு மிக வேகமா தசைகளை பழுது பார்க்க உதவுகிறது இந்த மீன். அதுபோல நீண்ட நேரம் சாப்பிட்ட உணர்வையும் கொடுக்கிறது. விளையாட்டு வீரர்கள் மற்றும் அறுவை சிகிச்சையிலிருந்து மீண்டு வருபவர்களுக்கு இந்த புரதம் நிறைந்த மீனால் நல்ல ஆரோக்கியம் என சொல்லப்படுகிறது. vilameen இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் காணப்படக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் ட்ரைகிளிசரைடுகளை குறைக்கவும் தமனிகளில் அடுக்குகள் படிவதை தடுக்கவும் உதவுது. தொடர்ந்து இதை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், பிற இதய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைக்கும். மேலும் இது இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது. தமனி நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்த உதவுகிறது. விளமீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து காணப்படுது. குறிப்பா மூளை ஆரோக்கியத்திற்கு முக்கியமான D H A இந்த மீனில் காணப்படுகிறது. இது அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. அல்சைமர் நோய் போன்ற நரம்பு சிதைவு நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. vilameen நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய செலினியம், துத்தநாகம் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இவை ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடவும் வீக்கத்தை குறைக்கவும் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கவும் உதவுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி டுவெல் நோய் எதிர்ப்பு செல் செயல்பாட்டிற்கு முக்கியமானது. மேலும் இது தொற்றுக்கள் மற்றும் நோய்களிலிருந்து விரைவாக மீண்டு வர உதவுகிறது. குறிப்பாக பருவகால மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சலுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலி போன்ற நாள்பட்ட பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. vilameen எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுதலை மேலும் அதிகரித்து ஆரோக்கியமான எலும்பு அடர்த்தியை கொடுக்கிறது. வயதானவர்கள் ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் எலும்பு முறிவு அபாயத்தை குறைக்க வேக வைத்த விளமீனை சாப்பிடலாம். விளமீனில் கொழுப்பு குறைவாகவும் புரதம் அதிகமாகவும் இருப்பதால உடல் எடை குறைப்பதற்கு இது உதவுகிறது. புரதம் நிறைந்த உணவுகள் வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்கிறது. இதனால் பசி குறையும், உடல் எடைக்கு ஆதரவாக இருக்கும். vilameen கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த மீனில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் ஏ ஆகியவை விழித்திரை ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. வயது தொடர்பாக ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவு அபாயத்தை குறைக்க உதவுகிறது. கண்கள் வறண்டு போவதை தடுக்க உதவுகிறது. விளமீனில் சருமம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைத்து சருமத்தில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைத்து மிக வேகமாக வயதாவதை தடுக்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்களும் தாதுக்களும் முடியின் வலிமை மற்றும் பளபளப்பிற்கு உதவுகிறது. தொடர்ந்து இந்த மீனை சாப்பிட்டு வரும் பொழுது வறண்ட சருமத்தை குறைக்க தொடங்கும். சருமத்தில் நெகிழ்ச்சித்தன்மையை அதிகரிக்கும். முடியை வலுவாக ஆரோக்கியமாக மாற்றும். vilameen இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. இதில் இருக்கக்கூடிய அதிக புரதம் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துது.